எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா, snow ball book, அதாவது வா வாரன் பஃபட்டோடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் போய் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்ட் ஒன்லேருந்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் வந்து பா வாரன் பஃபட்டோடைய குழந்தை பருவத்திலிருந்து அவர் எப்படி சம்பாதிச்சார் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். அதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குதுங்க. ஏன்னா நீங்கள் இடையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து உங்களுக்கு யார் என்னதுன்னு உங்களுக்கு புரியாது. அதனால் நீங்கள் அதிலிருந்து பார்த்துட்டு வாங்க. வாங்க நம்ம இன்னைக்கு டாபிக் போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது காலகட்டங்கள்னு வைங்களேன், நம்ம பஃபட்டுக்கு வந்து இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஏறுமுகம் தான். பணமழையில் நம்ம பஃபட் வந்து நனைஞ்சிட்ருக்காரு. ஒரு சாப்பாட்டு கம்பெனி, அதாவது இன்றைக்கி எப்படி ஐடிசி வந்து ஒரு எஃப்எம்சிஜியில் எப்படி ஒரு ஒரு கம்பெனியாக இருக்குது, ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பெனியை வந்து நம்ம பஃபட் வந்து மொத்தமாக ஹோல்டிங்கை வந்து பண்ணுறாரு. ஸோ ஒரே வருஷத்தில் அந்த ஒரு சிங்கிள் ஸ்டாக்கில் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வருஷம் அவருக்கு வந்த லாபம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது American dollar, million American dollar வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவு லாபத்தை அள்ளி கொடுத்துச்சு. அதே டைமில் பார்த்தீங்கன்னா ஃபார்பஸ் பத்திரிக்கை இருக்கு இல்லைங்களா, அந்த பத்திரிக்கையில் வந்து ப பஃபட்டுக்கு வந்து பில்லியனர் லிஸ்ட்டில் வந்து நானூறாவது பில்லியனராக வந்து இவர் வந்து சேர்த்திக்கிறாங்க. பஃபட் வந்து ஐம்பத்தைந்து வயதிலே வந்து அவர் பில்லியனர் ஆகிட்டார். ஸோ பில்லியனர் லிஸ்ட்டில் வந்து நானூறு தான் இருக்கார். அந்த நானூறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஐம்பதுக்குள்ளே வந்து நம்ம வந்து பஃபட் வந்து இருக்கார் இந்த காலகட்டங்களில். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஃபட் அந்த நம்மளுடைய பெர்க்ஷயர் ஹாத்வே ஷேர் வந்து அவர் வாங்கினது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஏழு டாலருக்கு வந்து வாங்கியிருக்காருங்க. இன்றைக்கி அதோடைய மதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது ஒரு வருடங்களை பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் டாலர் அந்த லெவலில் இருக்குது. ஸோ ஏழு டாலர்லேருந்து ரெண்டாயிரம் டாலருக்கு வந்து அந்த பங்கோட மதிப்பு வந்து உயர்ந்திருக்குது. இது எவ்வளோ பெரிய வளர்ச்சின்னு நீங்களே கணிச்சு பாருங்களேன், எத்தனை மடங்கு வளர்ச்சி நீங்களே கணிச்சு பாருங்களேன். ஆனால் பஃபட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் எக்காரணத்தை கொண்டு வந்து ஸ்டாக்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறதோ இல்லை போனஸ் கொடுத்தோ இந்த மாதிரி எல்லாம் நான் என்றைக்குமே நான் பண்ண மாட்டேன். வேல்யூ வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும் ஸ்டாக்கோட வேல்யூ, நான் என்றைக்குமே ஸ்ப்ளிட்டு போனஸ் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா தேவையில்லாமல் ட்ரேடிங்கெல்லாம் அதில் நடக்கும், தேவையில்லாமல் சில சில சலசலப்புகள்லாம் வரும், அதெல்லாம் எனக்கு வந்து விருப்பம் இல்லை. இது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப், என்னதான் லிஸ்டடாக இருந்தாலும் இது ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் எப்படி நடக்குதோ அது மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ பா இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் வந்து எம்ஆர்எஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் அதோடைய ஷேர் ப்ரைஸ் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்போம், பரவாயில்ல எம்ஆர்எஃப் மிகப்பெரிய அளவில் வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஆனால் உண்மையாலுமே கணக்கு போட்டு பார்த்தா அப்படின்னா நம்ம இன்ஃபோசிஸ் ஆகட்டும், விப்ரோ ஆகட்டும், ஐடிசி ஆகட்டும், இல்லைன்னா டைட்டன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்ஆர்எஃபோட மிகப்பெரிய அளவில் வந்து வேல்யூ சம்பாதிச்சு கொடுத்துருக்கோம். ஆனால் ஏன் எம்ஆர்எஃப் இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான வேல்யூ இருக்குதுன்னு டக்குன்னு நமக்கு அட்டென்ஷன் வருது இல்லைங்களா. இது ஏன் வருது அப்படின்னா அதோட ஷேர் வேல்யூ வந்து அதிகமாக இருக்குது, அதனால தான் வருது. ஆனால் உண்மையாலுமே அதிகமாக சம்பாரிச்சு கொடுத்து நிறைய ஷேர்ஸ் இருக்குது. ஆனால் அதில் வந்து ஸ்ப்ளிட்டு போனஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்து அதோட மதிப்பை வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்குள்ளேயே வச்சுருக்கிறதுனால நமக்கு வந்து அது வெளியிருந்து பார்த்தா அது வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ இப்படி காலங்கள் போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம பஃபட்டை வந்து க க கடத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, நம்ம பஃபட்டுக்கு வந்து நிறைய பேர் லெட்டர் எழுதுவாங்க. இது மாதிரி நான் வந்து பிரச்சனையில் மாட்டிட்டேங்க, நான் தெரியாதனமா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டேன், தெரியாதனமா கேம்பிளிங் பண்ணிட்டேன், நான் குடும்ப பிரச்சனையில் இருக்கேன், என்னை எப்படியாச்சும் நீங்கள் காப்பாற்றி விடுங்க அப்படின்னு நிறைய லெட்ரு வரும். இதுதான் பஃபட் எல்லாத்துக்கும் லெட்டர் எடுத்து பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவார். நீங்கள் தான் உங்கள் கடனுக்கு நீங்கள் தான் ப்ராப்ளம், இந்த கடன்லேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிற மாதிரி தான் லெட்டர் அனுப்புவார். ஆனால் அனுப்புறவங்க என்ன நினச்சி அனுப்புவாங்க, ஏதாச்சும் கொஞ்சம் டாலருக்கு எது சில ஆயிரம் டாலருக்கு கொடுத்தாரு அப்படின்னா நம்ம கொஞ்சம் தப்பிச்சு வெளியே வந்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம பஃபட் வந்து நீங்கள் அஞ்சு பைசா கூட பிடுங்க முடியாது. ஏன்னா பஃபட் டொனேஷன் பண்ணாலுமே அவர் கண் பார்வையிலே தான் அந்த டொனேஷன் என்ன செலவாகுது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடியவர் தான் வந்து நம்ம பஃபட்டுங்க. இதே காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அவங்களுடைய குழந்தைங்களுக்கே வந்து பெரிய அளவில் பணத்தை கொடுத்துட மாட்டார். சில டீலிங் போட்டு தான் பணத்தை கொடுப்பாரு. ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா, பஃபட்டோடைய மகள் ஜூனியர் சூசி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அவங்களுக்கும் வந்து பஃபட்டுக்கும் வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு அக்ரிமெண்ட் நடக்குது. அதாவது பஃபட் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து ஒரு வருஷத்துக்கு இந்த வெயிட்டுக்குள்ளேயே நீ உன்னோட பாடியோட வெயிட்டை மெயின்டைன் பண்ண அப்படின்னா உனக்கு ஒரு மாதத்துக்கு அன்லிமிட்டெட் கிரெடிட் கார்டு ஃப்ரீ அப்படின்றாரு. அது இருந்தாலும் மாதம் மாதம் கொஞ்சம் பணம் தர்றாருன்னு வைங்களேன். ஒரு வேளை நீ இந்த வந்து நீ வந்து வெயிட் மெயின்டைன் பண்ணல அப்படின்னா இது நாள் வரை நான் கொடுத்த பணத்தில் நீ திருப்பி தரணும் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட். சரின்னு ஜூனியர் பஃபட் அந்த மகள் என்ன ஓகே அந்த டீலுக்கு ஒத்துக்கிறாங்க. ஒரு வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா பஃபட் என்ன வெயிட் சொன்னாரோ அந்த வெயிட்டு கீழே வந்து மெயின்டைன் பண்ணிடுறாங்க. ஸோ என்றைக்குமே பஃபட் வந்து அக்ரிமெண்ட் போட்டார் அப்படின்னாருன்னா என்றைக்குமே அந்த அக்ரிமெண்ட் ஃபாலோ பண்ணி தான் தீருவார். ஸோ ஒரு மாதத்துக்கு கிரெடிட் கார்டு கொடுத்துட்டாங்க. ஒரு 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 அஞ்சாறு நாளைக்கு வந்து நம்ம ஜூனியர் சூசி வந்து எதுவுமே ஸ்வைப் பண்ணல, எதுக்கு அப்பாக்கெல்லாம் செலவழிக்கணும் அப்படின்னு. அவர் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு இன்னி இவர்கிட்ட பணத்தை வாங்க முடியாது, என்ன பண்ணணுமோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஷாப்பிங் தான். எங்கே போனாலும் ஹேண்ட்பேக் வாங்க வேண்டியது, பெட்டு வாங்க வேண்டியது, சோஃபா வாங்க வேண்டியது, சேர் வாங்க வேண்டியது, என்ன கையில் என்ன கிடைக்குது எல்லாமே வாங்க வேண்டியது. பில்லு எவ்வளோ வந்திருக்குன்னா பார்க்குறது இல்லைங்க. சாப்பிட போன இடத்தால இஷ்டத்துக்கு தீட்ட வேண்டியதான் பில்லு. சரிங்களா, மாதம் கடைசி ஆகுது, வீடு ஃபுல்லாக பில்லு தான் கிடக்குது. இருந்தாலும் சூசியோட, அதாவது ஜூனியர் சூசியோட ஹஸ்பண்ட் பார்த்துட்டு இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல அப்படின்ட்டு இருக்கும்போது தான் வந்து அந்த மாதம் கடைசி வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஐயாயிரம் அமெரிக்கன் டாலர் வந்து பில்லு வருது. அந்த காலகட்டங்கள் நான் சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில். அப்போ அது அதோட வேல்யூ எவ்வளோ பெருசு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி இது பஃபட்டுக்கிட்ட போனால் இது என்ன ஆக போகுது அப்படின்ட்டு கொஞ்சம் பயந்த சுபாவத்தில் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பஃபட் இந்த பணம் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கொடுத்துட்டாருங்க. ஏன்னா அவர் என்றைக்குமே அந்த அக்ரிமெண்ட் போட்டாருன்னா அந்த அக்ரிமெண்ட் மீற மாட்டார். அது எவ்வளோ பெரிய காஸ்ட்டாக இருந்தாலுமே அந்த அக்ரிமெண்ட்டை வந்து மீறக்கூடிய ஆள் கிடையாது. அதே மாதிரி தன்னுடைய மகனுக்கு வந்து ஹாபி பஃபட்டுக்கு வந்து ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்கி கொடுத்தாரு இல்லைங்களா, அங்கேயும் இதே தான். நீ வந்து இவ்வளோ வெயிட்டு கீழே மெயின்டைன் பண்ணினா நீ எனக்கு ரெண்ட் வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கொடுத்தா போதும், இல்லை நீ வெயிட் அதிகமாக மெயின்டைன் பண்ணி எனக்கு முப்பது பர்சன்டேஜ் மேலே நீ ரெண்ட் தரணும் அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் போட்டார். ஆனால் எப்பவுமே ஹாபி பஃபட் வந்து கொஞ்சம் ஃபார்ம் வேலையெல்லாம் பண்ணுறதுனால எனக்கு வெயிட் கம்மியாக தான் கொடுப்பாரு. இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அந்த மாதிரி வந்து ஃபார்முக்கு உண்டான ரெண்ட் கொடுப்பாரு. இருந்தாலும் அப்போவே வந்து ஹாவி என்ன சொல்லுவாருன்னா, இவர் கேட்குற ரெண்ட்டே அதிகமாக தான் இருக்குது, இதில் வேறு வெயிட் போட்டால் வேறு இது இருக்கிற காசை பூரா கொடுக்க வேண்டிய நிலைமை தான், அந்த நிலைமை தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி புலம்புனதாக வந்து இந்த இடத்துல வந்து ஆத்தர் வந்து எழுதியிருக்கிறாங்க.
ஸோ இதே காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜூனியர் சூசி இருக்காங்க இல்லைங்களா, அந்த கிரெடிட் கார்டெலாம் ஸ்வைப் பண்ணாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க. ஸோ ப்ரெக்னென்ட் ஆன உடனே என்ன ஆகுது அப்படின்னா, டாக்டர் வந்துட்டு கொஞ்சம் உடம்பெல்லாம் பிரச்சனை இல்லை, சரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெட் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூ ஒரே ரூமில் பஃபர்ட்ட பணம் கேட்குறாங்க. பஃபட் பணம் தர முடியாது அப்படின்ட்டாரு. ஏன் தர முடியாதுன்னாருன்னா, அவர் கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, வெறும் ஆயிரம் டாலருக்கு வந்து பஸ்ஸு அத்வைசாரை விற்றுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த கோவம். ஏன்னா அது எப்படி விற்றாங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த கோவம் இருக்கிறதானே செய்யும். ஸோ அதனால் நல்லா பணம்லாம் தர முடியாது, நீங்களே எப்படி செலவு பண்ணீங்க அப்படின்ட்டாரு. ஸோ அந்த ஒரு ரூமு, ஒரு ரூமுக்கு ஒரு கச்ச கச்சன்னு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் டிவி ஓடிட்டுருக்கோம். இந்த அம்மா பாட்டு படுத்துருக்கோம் வயிற்றுல குழந்தையோட. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேத்ரின் கேத்ரின் வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு உடனே கேத்ரின் அவங்க செஃப்பை வந்து இந்த வீட்டுக்கு வர சொல்லி அப்பாயின்ட் பண்ண வச்சு சூசியோடைய பஃபட்டோடைய மகளுக்கு என்ன வேணுமோ எல்லாமே சமைச்சு போடுறாங்க. உடனே பஃபட்டுக்கு ஃபோனை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்கன்னு வைங்களேன். நம்மளுடைய கேத்ரினை வந்துட்டு என்னய்யா நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு. பஃபட் யார்கிட்ட வேணாலும் முறுக்குவாருங்க. ஆனால் வந்து நம்ம பஃபட்டோடைய ஒய்ஃப்ட்டு கேத்ரின்ட்டு மட்டும் எதுவுமே பேச மாட்டார். உடனே வந்து அந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வந்து கலர் டிவியாக மாறிடுச்சு. அது செலவு பண்ணது பஃபட்டு தான். உடனே இந்த விஷயம் வந்து சூசிக்கு தெரிஞ்சிச்சு பஃபட்டோட. அவங்களும் வந்து பார்த்துட்டு வீடெல்லாம் இப்படி இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு உடனே எல்லாம் உடனே ஃபோன் அடித்து எனக்கு உடனே இவ்வளோ டாலர் வேணும் அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லி, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் பேச முடியாது. பஃபட் என்ன பண்ண முடியும், பேசாமல் செக் எழுதி கொடுத்தானே ஆகணும். செக் எழுதி கொடுத்தோன்னே கிட்டத்தட்ட எல்லா ரூம் கீரும் எல்லாமே மாறுது. வேலைக்கு ஆள் போடுறாங்க, பெஸ்ட்டு டாக்டர்லாம் வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படி இப்படின்னு பண்ணிவிட்டு குழந்த பிறக்குது. ஸோ இப்போ வந்து நிறைய கிராண்ட் சில்ட்ரன்ஸ் வந்து நம்ம பஃபட்டுக்கு வந்துட்டார். இப்போ ஒரே பேர குழந்தைங்களுக்கு மத்தியில் வந்து பஃபட் வந்து அவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. மீதி நம்ம அடுத்த டாபிக் போகலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பஃபட்டை வந்து கிட்னாப் பண்ண கூட பார்த்துருக்குறாங்க. அதில் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்ன ஆகி போச்சு அப்படின்னா, சரி இவருக்கு பணம் கேட்டால் தான் தரமாட்டார், கடத்தி பணத்தை கேட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்களாட்டு இருக்குது. ஸோ அப்படி கடத்தி அப்படி கிட்னாப் பண்ணிட்டு போகும்போது கிட்னாப் பண்ண முடியல. இடையில வந்து போலீஸ்லாம் வந்து காப்பாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பஃபட் வந்து பார்த்திங்கன்னா பாடி கார்டெலாம் வச்சுக்க விரும்பல. ஏன் அப்படின்னா ஜி நாம வந்து கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாரு ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் ஆஃபீஸை சுற்றி வந்து நிறைய கேமராவெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு இரும்பு டோர், பயங்கரமான குண்டு துளைக்காத இரும்பு டோர், கண்ணாடி எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து பஃபட்டோட வாழ்க்கை போயிட்டு இருக்குது. மீதி நம்ம அடுத்த சாப்டரில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.